நம்மால கடத்திட்டு போயிட்டாங்க. ஐயையோ, யாழை விடுங்கடா, யாழை விடுங்கடா. அப்பாடா, இப்படியாச்சும் கூட்டு போனாங்களே. குந்தாணி நம்ம கூட இருந்து திண்டே நம்ம காசு அழிச்சிருவா. இருந்தாலும் மனசு கேட்கல, போய் கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு நான் பாட்டு கிளம்பிட்டேன். என்ன அதையும் திண்டு நம்ம காசு அழிச்சாலும் நம்மளுக்காக நிறைய செஞ்சுருக்கா. ஓகே, அதனால ஏய் வழிய விட்றா, டேய் வழிய விட்றா, என்னடா எங்கிட்டு போனாலும் வர்ற, நான் ஒரு முக்கியமான வேலைக்கு போய்க்கிருக்கேன், எனக்கு டிராஃபிக் ரூல்ஸ்லாம் கிடையாதுடான்னு சொல்லி பூந்து பூந்து போக ஆரம்பிச்சிட்டேன். நான் பாட்டுக்கு அந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி இங்கிட்டு வந்தால் இந்த பையன் உள்ள இதை வச்சுருக்காங்க. அங்கேயும் வந்து சேசிங் போட்டுக்கடை, யாரா நீ எங்கே போனாலும் பின்னாடியே வர்ற, இப்போ போட்டி வர்றேன்னு பார்க்குறேன்டா அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், நம்ம காரை ஜம்பிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸ்வைன்னு ஜம்பிங் பண்ணி இங்கிட்டு வந்துட்டேன். நாங்கள்லாம் எத்தனை படத்தில் பார்த்துருக்கோம்டா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு இங்கிட்டு வந்து மாசா ஒரு என்ட்ரியை காருக்கு அதை உடச்சிட்டு வந்து மாசா ஒரு என்ட்ரியை கொடுத்து எங்கடா ஆளு அப்படின்னு, பாஸ் நான் செக்யூரிட்டி பாஸ் அப்படின்ட்டாங்க. சரி இந்தா காசு வச்சுக்க, இந்தா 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 அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு காசை கொடுத்துட்டு டக்குன்னு மேலே ஏறி போக ஆரம்பிச்சிட்டேன். மேலே ஏறி வந்தால் எங்கிட்டு லிஃப்ட்டு இங்கிட்டு படிக்கட்டு, எவ்வளோக்காண்டி படிக்கட்டுலாம் ஏறி போக முடியாது, நம்ம உடம்பு தாங்காதுடான்னு சொல்லி லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டேன். சரி போயிட்டு மேலே போய் இறங்குவோம் அப்படின்னு சொல்லி லிஃப்ட்டுக்குள்ளே போய் மேலே போய் இறங்கலான்னு போனால் அந்த பையன் ஒரு லிஃப்ட்டு பாதியிலே ஸ்டாப் ஆயிடுச்சு. அட போங்கடா, வேறு வழி இல்லையே, படிக்கிறதே ஏறி போகணும் போல் அப்படின்னு சொல்லிட்டு படிக்கட்டுலேயே ஏறி போக ஆரம்பிச்சிட்டேன். இவ்வளோ காப்பாற்றுறதுக்கு இவ்வளோ சாகசம் பண்ண வேண்டியது இருக்கா? இது என்னடா லேசர் லைட்லாம் வச்சுருக்கீங்க? அடே அவளுக்கு சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாலே வந்துடுவாளடா, அவளுக்கு எதுக்குடா இவ்வளோ பாதுகாப்பு? சரி கீழே குனிஞ்சு போவோன்னு போனால் மண்டைக்குள்ளேயே ஒரு லேசர் லைட் அடிச்சு இறந்து போனேன். அடே என்னடா இப்படி வச்சுருக்கீங்க, ஏன்டா இவ்வளோ பாதுகாப்பு? சரி இதை தவ்வி போயிடுவோன்னு சொல்லி நான் பாட்டுக்கு என்ன ஸ்வைன்னு தவ்வி இந்த பக்கம் வந்துட்டேன். அதெல்லாம் நாங்கள்லாம் ஜுஜுப்பி அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு துப்பாக்கி எடுத்துகிட்டு கிளம்பி வந்துட்டேன். ரெட்டா ப்ளூவா ரெட்டா ப்ளூவா, ரெட்டு தான்டா, இதுக்குள்ளே தான்டா கெட்டவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு உள்ளே போய் கதவை ஏற்றி உடச்சிட்டு, எவன்டா எங்கடா ஆளை ஒழுங்கா விட்டுருங்க, ஏய் நீ முதல்ல இங்கேருந்து தப்பிக்கிறியான்னு பாடுறா அப்படின்ட்டாங்க. ஐயோ எத்தனை படத்தில் பார்த்துருப்பேன் தமிழ் படத்தில், இப்போ பாடுறா எப்படி தப்பிக்கிறேன்னா ஸ்வயன் ஸ்வயன் தப்பிச்சுக்கிருக்க மண்டையிலே ஒருத்தன் போட்டேன். வேறு வழி இல்லை, செத்துட்டான். சிரிக்கிறியா, அவங்களெல்லாம் நான் அப்புறம் வந்து பார்த்துக்கிறேன்டா அப்படின்ட்டு ப்ளூ கலர் கதவுக்குள்ளேயே போவோம், ஏன்னா சிவப்பு ராசி இல்லை நம்மளுக்கு, ப்ளூக்குள்ளேயே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ளூ கதவுக்குள்ளேயே வந்துட்டேன். அந்த கதவை ஏற்றி ஒட்டச்சு இங்கிட்டு வந்தால் ரெண்டு பேர் இருக்காங்க. யாரா இவன் மீசைங்க செய்யுமா பயங்கரமாக இருக்கேன். நான் தான்டா கேங்ஸ்டாரு. என்னது கேங்ஸ்டாரா? அப்போ உன் கழுத்தில் தான்டா கத்திய வைக்கணும்னு சொல்லி துப்பாக்கி எடுத்து அயம்பாக்கம் திருப்புனால இவன் நம்மளை போட்டேன். அட போங்கடா.